வரலாற்றில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிலை பெற்று நிற்பார் என்பதற்கான அறிவிப்பு. அந்த அறிவிப்பு என்னவென்றால், இனி தமிழகத்தில் உங்களுடைய பள்ளி சான்றில், வங்கி கணக்கு புத்தகத்தில், உங்களுடைய ஆதார் அட்டையில், உங்களுடைய ஓட்டு அட்டையில், உங்களுடைய பாஸ்போர்ட்டில் எதில் இருந்தாலும் காலனி என்று இருந்தால் அந்த சொல் நீக்கப்படும் என்ற அறிவிப்பு தான். அந்த அறிவிப்பு ஏன் முக்கியம்? அந்த சொல் என்னை அவமானப்படுத்தும் சொல்லாக, நான் வாழக்கூடிய இடத்தை குறிக்கிற சொல்லாக, நான் உண்கிற உணவு சார்ந்த ஒரு சொல்லாக இருக்கிறது. இந்த சொல்லின் வழியாக குறிப்பிட்ட சமூக மக்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். இந்த மண்ணினுடைய ஆதி குடிகளான ஆதி திராவிடர் மக்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது என்று அந்த சொல்லை நீக்குகிறேன். அது ஒரு வசை சொல்லாக, இழி சொல்லாக இருக்கிறது என்று அவர் அறிவித்தார். அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த 14 நாட்களாக நடைபெற்று முடிந்திருக்கிற இந்த நிகழ்ச்சியில் இறுதி நிகழ்வில் எப்போது வீட்டுக்கு போகலாம் என்று காத்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். 14 நாட்களாக உங்களை இங்கே அனுப்பி வைத்த உங்களுடைய பெற்றோர்களுக்கு தான் என்னுடைய நன்றியும் வணக்கம். உங்கள் மீது அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையினுடைய அடையாளம் தான் இது. எங்கெங்கோ இருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்து சென்னையில் தங்கி 14 நாட்கள் இந்த பயிற்சியில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். சென்னை என்றாலே ஐஏஎஸ் பயிற்சிக்கு வருவது, டிஎன்பிஎஸ்சி பயிற்சி பெற வருவது, சென்னையில் முழுவதும் எங்கு திரிந்தாலும் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் போனால் எல்லோருமே யூபிஎஸ்சிக்கு தயார் பண்ணுற, டிஎன்பிஎஸ்சி தயார் பண்ணுற அப்படின்னு சென்னை நகரமே டிஎன்பிஎஸ்சிக்காகவும் யூபிஎஸ்சிக்காகவும் தயாராகி கொண்டிருக்கிற இந்த நகரத்தில் வாழ்க்கையை கற்பதற்காக வந்திருக்கிற உங்களுக்கு, இந்த சமூகத்தை கற்க வந்திருக்கிற உங்களுக்கு, இந்த சமூகத்தினுடைய உளவியலை கற்க வந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு என்னுடைய நன்றி வாழ்த்தும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மனுஷ புத்திரன் என்றாலே அது பேர் அடாவடி, அராஜகம், வன்முறை என்றுதான் பெயர். ஒரு விஷயத்தை இப்போதான் முடிவு பண்ணுவார், அடுத்த ஒரு மணி நேரத்தில் அதை முடிஞ்சாகணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவார். அது ஒரு விதத்தில் அவ்வளோ காலதாமதமானால் அந்த விஷயங்கள் நடைபெறாமலே போய்விடும். அந்த வேகமும் ஒரு விதத்தில் மிக முக்கியமானது தான். மனுஷ புத்திரன் போன்ற ஒரு பெரிய ஆளுமை, இலக்கிய ஆளுமை இந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்துவது என்பது தனிப்பட்ட விருப்பத்தின் காரணமாக மட்டும்தான் சாத்தியம். நான் கவிஞர், பத்திரிகையாளர் என்று அவருடைய வேலை என்னை போலவே நான் எழுத்தாளர் வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டேன், பத்திரிக்கை ஆரம்பிக்க மாட்டேன், நான் உறுதியாக இருக்கேன். அதே மாதிரி பதிப்பகம் ஆரம்பிக்க மாட்டேன், உறுதியாக இருக்கேன். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் பத்திரிக்கை ஆரம்பிப்பேன், பத்திரிக்கை நடத்துவேன்.
இது டிவிக்கு பேட்டி கொடுக்க போவேன், கவிதை எழுதுவேன், பதிப்பகம் நடத்துவேன், ஊர் வம்பும் வாங்குவேன். டிவியில் போய் காலைல ஊர் வம்பு வாங்கணும், எல்லா வேலையும் செய்யக்கூடிய மனுஷபுத்திரன் இவ்வளோ திட்டமிடலுடன் ஒழுங்குடன் அவர் கூப்பிட்டு யாருமே மறுக்கலை எழுத்தாளர்கள் அப்படிங்கிறதும், அவருடைய அழைப்பு ஏற்று வந்திருக்கிற உங்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்த ஓயாமல் திட்டு வாங்கி சண்டை வாங்கி வாங்கி கொண்ட நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு நினைவு இப்போது எனக்கு வந்திருக்கிறது. 40 ஆண்டுகளுக்கு முன்பாக 1984 நானும் கல்லூரி மாணவனாக முதல் ஆண்டு படிக்கிற பொழுது குற்றாலத்தில் கவிதை பட்டறை நடத்தினார்கள். 5 நாள் பட்டறை. அதற்கு நான் போயிருக்கிறேன். 15 நாட்கள் கொடைக்கானல் நடந்த எழுத்தாளர் பயிற்சி முகாமுக்கு நான் சென்றிருக்கிறேன். அந்த 2 பயிற்சி முகாம்களும் தான் என்னை எழுத்தாளராக மாற்றியது. படிக்க வேண்டும் என்று அந்த முகாம் தான் எனக்கு கற்றுத்தந்தது. பல இலக்கிய தொடர்புகளை, பத்திரிகையாளர் தொடர்புகளை, நல்ல மனிதர்களை கண்டுபிடிப்பதற்கும் அந்த எழுத்தாளர் பயிற்சி தான் எனக்கு உதவியது. அந்த எழுத்தாளர் பயிற்சியில் நான் பங்கு பெறவில்லை என்றால் எழுத்தாளர் இமயம் என்றால் ஒருவன் இல்லை. சராசரி மனிதனாக, சராசரி கவலையோடு, சராசரி ஆசைகளோடு இப்படியே இறந்து போயிருப்பேன். இப்போது அந்த சமூகத்தை படிப்பதற்கு, சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தது வந்து அந்த பயிற்சி முகாம் தான். அந்த வாய்ப்பு வரலாற்றில் மனுஷபுத்திரனால் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு பாதை இருக்கிறது உங்களுக்கு. இப்போதெல்லாம் நேஷனல் ஹைவேஸ் ஆகிடுச்சு, 4 ரோடு 8 ரோடு வந்துருச்சு. கிராமப்புறங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கை காட்டி மரம் ஒன்று இருக்கும் அங்கே, பார்த்துறீங்களா? அது உங்கள் தலைமுறை இல்லை, எங்கள் தலைமுறையில் எல்லா ஊர்லேயும் ஒரு கை காட்டி இருக்கும், ஒரு மரம் இருக்கும். அந்த கை காட்டி மரம் இருக்குல்ல, அது காட்டுற இடத்துல ஒரு ரோடு, பெரிய ரோடு போகும் ஊருக்கு. இப்போது உங்களுக்கு ஒரு கை காட்டி மரமாக மனுஷபுத்திரன் இருந்திருக்கிறார். அந்த பயணத்தை தொடர்ந்து போக வேண்டியது உங்களுடைய கடமை. ஏதோ பேசினார்கள். நான் நினைக்கிறேன், ஒருபோதும் இந்த பயிற்சி முகாமை நீங்கள் சாவர வரைக்கும் மறக்கவே முடியாது. யாரோ பேசிய ஒரு சொல் உங்களுடைய மனதில் இருக்கும், யாரோ பேசிய ஒரு சொல் உங்களுடைய சிந்தனையில் இருக்கும். இந்த சொற்கள் ஒருபோதும் சாகாது, நீங்கள் சாகிற வரைக்கும். அது உங்களை ஏதோ ஒரு விதத்தில் வேலை வாங்கி கொண்டே தான் இருக்கும். எல்லோருக்கும் கிடைக்காத இந்த அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இப்போது பார்க்கிற பல முகங்கள், சென்னையின் முகங்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறது என்று எனக்கு தெரிகிறது. பல மாவட்டங்களுடைய முகங்கள் தான் தெரிகிறது. சென்னை முகத்திற்கும் வேறு மாவட்டத்திற்கான முகம் என்ன வித்தியாசம் என்று எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை.
தெரிந்தால் நல்லது. ஆகவே இந்த அரசு எப்படியான விஷயங்களுக்கு ஊக்கமளித்திருக்கிறது. இந்த அரசினுடைய அடிப்படையே 1921 நீதி கட்சியினுடைய வரலாற்றிலிருந்து இந்த சமூகம் படிக்க வேண்டும் என்று தான் இந்த போராட்டங்கள் இந்த கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண்களுக்கு ஓட்டு உரிமை வழங்கியது நீதி கட்சியினுடைய ஆட்சியில்தான். அதே போன்று பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்று இந்தியாவிலே முதன் முதலாக சட்டம் கொண்டு வந்தது இந்த ஆட்சியில்தான். அதே போன்று உள்ளாட்சியில் 23% இடஒதுக்கீடு பெண்களுக்கு என்று கொண்டு வந்ததும் கலைஞர் தான். சொத்தில் பங்கு என்று சொன்னதும் கலைஞர் தான். அதே போன்று இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் பெண்களுக்கு 50% உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு கொடுத்தது இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் தான். அதை விடவும் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு 29/4/2025 முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு என்பது மிக முக்கியமானது. வரலாற்றில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிலை பெற்று நிற்பார் என்பதற்கான அறிவிப்பு. அந்த அறிவிப்பு என்னவென்றால், இனி தமிழகத்தில் உங்களுடைய பள்ளி சான்றில், வங்கி கணக்கு புத்தகத்தில், உங்களுடைய ஆதார் அட்டையில், உங்களுடைய ஓட்டு அட்டையில், உங்களுடைய பாஸ்போர்ட்டில் எதில் இருந்தாலும் காலனி என்று இருந்தால் அந்த சொல் நீக்கப்படும் என்ற அறிவிப்பு தான். அந்த அறிவிப்பு ஏன் முக்கியம்? காலனி சென்னையிலே ஜெயேந்திர காலனி இருக்குது, சாந்தி காலனி இருக்குது என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். இந்த சொல் உச்சரிக்கிற பொருளும் கிராமப்புறங்களில் காலனி என்ற சொல் உச்சரிக்கிற பொருளும் வேறு. அது 24 மணி நேரம் ஒரு அவமான சின்னமாக, இழிவுபடுத்தும் சின்னமாக, ஒதுக்கப்பட்டவர்கள் வாழக்கூடிய இடமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது 1300 ஆண்டுகளாக இந்த சொல் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது வரலாற்றில் ஏன் அவர் நிற்பார்? இது வெல்ஃபேர் ஸ்கீம் இல்லை, சமூக திட்டங்கள் இல்லை. இது வரலாற்றில் மிக பெரும் மாற்றம். 5 திட்டங்கள் சொன்ன, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது, சட்ட சொத்தில் உரிமை கொடுத்தது, இடஒதுக்கீடு தேர்தலில் இடஒதுக்கீடு கொடுத்தது, 50% மாற்றுறது. இந்த 5 திட்டங்கள் இப்போது காலனி என்ற சொல் நேற்று கூட ஒரு அறிவிப்பு வந்தது. சிறை கைதிகளை சிறைக்குள் வைக்கிற போது அவர்களிடம் என் ஜாதி சார்ந்து கேட்கவே கூடாது என்கிற ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சொல் நான் உங்களிடம் மனுஷபுரனுடைய அனுமதி கேட்டு 5 நிமிஷம் கூட எடுத்துக்கிறேன். அந்த சொல் வெறும் சொல் தானே. சட்டை என்பது ஒரு சொல், வேட்டி என்பது ஒரு சொல். அந்த சொல்லும் காலனி என்கின்ற சொல்லும் ஒன்றா? அந்த சொல் என்னை அவமானப்படுத்தும் சொல்லாக, நான் வாழக்கூடிய இடத்தை குறிக்கிற சொல்லாக, நான் உண்கிற உணவு சார்ந்த ஒரு சொல்லாக இருக்கிறது. இந்த சொல்லின் வழியாக குறிப்பிட்ட சமூக மக்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். இந்த மண்ணினுடைய ஆதி குடிகளான ஆதி திராவிடர் மக்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது என்று அந்த சொல்லை நீக்குகிறேன். அது ஒரு வசை சொல்லாக, இழி சொல்லாக இருக்கிறது என்று அவர் அறிவித்தார். இதற்காக இந்த நேரத்திலே நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இளைஞர்கள் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு சொல்லின் வழியாக அவமானப்படுத்தப்படுகிறோம். ஏன் இந்த மிக முக்கியம் என்றால், உங்களுடைய கல்வி சான்றிலே எம்இஸ் இருக்கு இல்லையா, எலிமெண்ட்ரி ஸ்கூல் பசங்களுக்கு தெரியும் எம்இஸில் காலனி, பழைய காலனி, அம்பேத்கரணி காலனி என்று இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு ஒரு பள்ளி மாணவன் போகிற போது அந்த ஆசிரியர் அதை பார்த்தவொடனே நீயா அப்படின்னு கேட்பார். அப்படின்னா அவர் மைண்டில் வருது, அவருடைய பார்வையில் வருது, அவருடைய சிந்தனையில் வருது, அவருடைய மனசில் வருது. அப்போதே அவர் ஒரு மௌனத்தை உருவாக்குகிறார், உங்கள்கிட்ட பேச மறுக்கிறார். அந்த மௌனம் என்னை அவமானப்படுத்திருக்கிறது, அந்த காத்திருப்பு என்னை அவமானப்படுத்துகிறது. ஆகவே அந்த இடத்துல அந்த சொல் எவ்வளோ அவமானத்துக்கு உட்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நீங்கள் ஆதார் அட்டை எடுத்துக்கிட்டு போகிறீங்க, ரேஷன் அட்டை போகிறீங்க, அங்கே ரேஷன் அரிசி போடுறவன் அந்த சொல்லை பார்த்த உடனே கொஞ்சம் அப்படி நில்லுமா, அவனை அறியாமல் உங்களை அறியாமல் அவனுக்கும் இடையில் உங்களுக்கும் இடையிலான ஒரு இடைவெளி அந்த சொல் உருவாக்குகிறது. நீங்கள் என்னுடைய பாஸ்போர்ட்டில், என்னுடைய வாக்காளர் அட்டையில், என்னுடைய வங்கி கணக்கு புத்தகத்தில் அது இருக்குது. இந்த சொல்லை படிக்கிற ஒரு அதிகாரி அந்த சொல்லோடு சுமந்து வந்த அந்த அட்டையை வைத்திருக்கிற மனிதனை எவ்வாறு நடத்துவார்? இது காலம் காலமாக நம் தமிழ் சமூகத்தில் நடந்த பெரும் கொடூரம். இன்னொரு அறிவாளிகள் கேட்கிறார்கள், காலனி என்பது வெள்ளைக்காரர்கள் கொண்டு வந்ததுதான். காலனி என்பது உண்மையிலே வெள்ளைக்காரர்கள் கொண்டு வந்ததுதான். அவர்கள் எந்த அர்த்தத்தில் கொண்டார்கள்? காலனி என்பது குடியிருப்பு, சேர்ந்து வாழ்தல் என்கின்ற அர்த்தம்தான். அந்த அர்த்தத்தை நம்முடைய இந்தியர்கள் சேர்ந்து வாழ்கிற இடம் என்ற பொருளை மாற்றி குறிப்பிட்ட இடத்தைத்தான் இந்த இடம் என்று மாற்றினார்கள் இல்லை. இதுதான் நம்முடைய சாதி சமூகத்துடைய அல்லது இந்திய சமூகத்துடைய ஒரு மனநிலை. கலோனியல் கண்ட்ரின்னு இருக்குது, அது வந்து காலனி ஆதிக்கத்தின் இருக்கக்கூடிய நாடு. நீங்கள் இந்தியாவில் இப்போ இருக்கிறவன் எல்லாருமே காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்தவர்கள் தான். நீங்கள் காலனி ஆதி திராவிடர்கள் வாழும் பகுதி தான் என்று நீங்கள் குறிப்பிட்டால் இந்தியர்கள் அனைவருமே ஆதி திராவிடர்கள் என்று தான் அர்த்தமாகிறது. சரிதான் நான் சொல்கிறது? பிரிட்டன் 30 நாடுகளுக்கு மேலே ஆதிக்கம் செஞ்சிருக்கு, பிரான்ஸ் பண்ணிருக்கு, ஜெர்மனி பண்ணியிருக்கு, இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலனி என்ற சொல் நீக்குவது இந்த காலத்தினுடைய வரலாற்று சிறப்பு மிக்க அறிவிப்பு. நீங்கள் இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி சொல்லின் வழியாக அவமானப்படுத்துவது, ஒரு இடத்தின் வழியாக அவமானப்படுத்துவதை இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். அவர்தான் இந்த நூலகத்திற்கு தமிழ்நாட்டினுடைய இது வந்து வெறும் வன்மத்தை கேட்கறது இல்லை. அவர் தான் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கலைஞர் எழுப்பினார், மதுரை நூலகத்தை உருவாக்கியிருக்கிறார், திருச்சியிலே உருவாக்கியிருக்கிறார், கோயம்புத்தூரில் உருவாக்குறாங்க. இந்த தமிழ் சமூகம் அறிவு சமூகமாக வாழ வேண்டும், அறிவு சமூகமாக இருக்க வேண்டும், பண்பாடுமிக்க சமூகமாக, நாகரிகமிக்க சமூகமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த சமூகம் எப்படி பண்பாடு எழுந்தது என்பதை நீங்கள் ஒரு நிமிடம் மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
சேரி என்பதும் காலனி என்பதும் எப்போது வந்தது? தொல்காப்பியத்தில் சொல்கிறது, சேரி என்பது கூடி வாழ்கிற இடம், அது ஒரு தெரு, அங்கே தான் கல்விச்சாலை இருந்தது, அரசமைப்பு இருந்தது என்று சொல்லுது. தொல்காப்பியத்துக்கு பின்னாடி வந்த நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு இந்த பாடல்களையும் சேரி என்ற சொல் இருக்கிறது. அங்கும் அது கூடி வாழ்கிற இடம்தான், பிரித்து வாழ்கிற இடம் இல்லை. அதன் பின்பு வந்த காப்பியம் சிலப்பதிகார காப்பியத்திலே சேரி என்று ஒன்று இருக்கிறது, புறஞ்சேரி என்று ஒன்று இருக்கிறது. சேரியில் இருந்தவர்கள் எல்லோரும் ஒன்று, புறஞ்சேரியில் இருந்தவர்கள் பிராமணர்கள் என்ற குறிப்பு அங்கு வருகிறது. 12ஆம் நூற்றாண்டில் சோழருடைய காலத்தில்தான் அறிவு, பண்பாடு, கல்வி, மேன்மை எல்லாம் கோயிலோடு போனதால் அங்குதான் அவர்கள் அந்த தீண்டாச்சேரி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். பெரிய சேக்கிழார் எழுதின பெரிய புராணத்தில் தீண்டாச்சேரி அங்கிருந்தான் வருகிறது. இந்த அதன் பின்பு வந்த விஜயநகர பேரரசு, அதுக்கு பின்னாடி வந்த நாயக்கர்கள் எல்லாம் அந்த தீண்டாச்சேரியை வலுப்படுத்தினார்கள். ஆகவே இவ்வளோ பெரிய தீண்டாமை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லை நீக்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த சமூகத்தை அவமானத்திலிருந்து விடுவிப்பது, இழிவிலிருந்து விடுவிப்பது ஏன் என்று சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் இப்போது படிக்க வந்திருக்கிறீர்கள், சமூகத்தை படிக்க வந்திருக்கிறீர்கள் என்று நான் கருதுகிறேன். அதனால தான் இதை பற்றி பேசுகிறேன். ஆகவே நீங்கள் சமூகத்தை படிக்க வேண்டும், சமூகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை படிக்க வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அரசியல் அறிவும் பண்பாட்டு அறிவும் நாகரிக அறிவும் வர வேண்டும். எல்லோருமே இளைஞர்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் இதை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த என்னுடைய அருமை நண்பர் கவிஞர் மனுஷபுத்திரனுக்கும் அவருடைய உழைப்புக்கு, மிக முக்கியமாக அவருடைய உழைப்புக்கு நன்றி சொல்லி முடிப்பது என்பது மிகுந்த செயற்கையானதல்ல. அது என்னுடைய நன்றி உணர்வின் வெளிப்பாடு என்று சொல்லி உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தை சொல்லி முடித்துக்கொள்ள நன்றி, வணக்கம்.